அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை விட்டு நம்மை தூரமாக்கி நரகத்திற்கு இட்டுச் செல்லும் பண்புகள் பற்றி, மார்க்க காரியங்களில் வீணான முறையில் அளவு கடந்து செல்வது பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையான் திருமறையில் சொல்கிறான். வேதத்தையுடையோரே, நீங்கள் உங்கள் மார்க்கத்தில் அளவு கடந்து செல்லாதீர்கள். அல் குர்ஆன் சூரா நான்காவது அதிகாரம் நூற்றி எழுபத்தி ஓராம் வசனம். நம் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், எவர் தடை விதிக்கப்படாத ஒன்றை பற்றி கேள்வி கேட்டு அவர் கேள்வி கேட்ட காரணத்தாலேயே அது தடை செய்யப்பட்டு விடுமானால் அவர்தான் முஸ்லிம்களிலேயே பெரும் குற்றம் புரிந்தவராவார். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் சாத் இபின் அபி வகாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷெரீஃப் ஏழாயிரத்தி இருநூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஹதீஸ். ஹஸ்ரத் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களும் ஹஸ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களும் அபிசீனிய ஹிஜரத்தின் போது அபிசீனியாவில் தாங்கள் பார்த்த உருவப்படங்கள் உள்ள ஒரு கிறிஸ்தவ ஆலயம் குறித்து என்னிடம் பேசினார்கள். மேலும் அவ்விருவரும் அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் அதை பற்றி கூறினார்கள். அதற்கு நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், அவர்களிடையே நல்ல மனிதர் ஒருவர் வாழ்ந்து இறந்து விடும்போது அவருடைய சமாதியின் மீது வழிபாட்டுத் தலம் ஒன்றை கட்டி அதில் அவருடைய அந்த உருவங்களை வரைவார்கள். அவர்கள்தான் மறுமை நாளில் அல்லாஹ்விடம் மக்களிலேயே மிகவும் மோசமானவர்கள் என்று கூறினார்கள். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தாலா அன்ஹா. ஆதார நூல் சஹி புகாரி ஷரீஃப் நாலாயிரத்தி இருநூற்று இருபத்தி ஏழாம் ஹதீஸ். நல்லோர்களின் நற்சொற்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறினார்கள், நீங்கள் இஃப்தாரை, நோன்பு திறப்பை சீக்கிரம் செய்து ஈராக்கு மக்களைப் போல அதிக அலங்காரம் அல்லது கடினமான வழிகளை பின்பற்றாமல் இருந்தவரை நீங்கள் நன்மையில் தொடர்ந்து இருப்பீர்கள். ஆதார நூல் லிசானுல் அரப், பக்கம் ஐந்தாயிரத்தி நூற்று இருபத்தி இரண்டு. இப்பண்பு அல்லாஹ்வை விட்டு தூரமாக்கி நரகத்தை கட்டாயமாக்கிவிடும்.